வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். மத்தவங்களுக்கு ஒளி கொடுக்கணும்னு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா நமக்கான எண்ணெயை நிரப்பிக்க நம்ம மறந்துடுறோம். அதாவது பிறர்க்காக நம்மைய முழுசா எரிச்சுக்கிறோம் இல்லையா? வாங்க அந்த பிரச்சனையை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, எல்லாரையும் எல்லாத்தையும் பாத்துக்கணுங்கிற பரபரப்புல உங்களை நீங்களே கவனிச்சுக்க மறந்துட்டீங்களா? இந்த உணர்வு உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமானதா இருந்தா அடுத்து வரப்போற விவேக்கோட கதை நிச்சயம் உங்களுக்கு பொருந்தும். இதுதாங்க விவேக். அவரோட கம்பெனில அவரை அடிச்சுக்க ஆளே இல்ல. அந்த அளவுக்கு ஒரு வெற்றிகரமான மேனேஜர். வேலையில ஒரு சூப்பர் ஸ்டார்னே சொல்லலாம். எல்லாரும் அவரை பாராட்டினாங்க. ஆனா பாருங்க, இந்த பெரிய வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெரிய வெற்றிடம் இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது மனசளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி மொத்தமா காலியான மாதிரி உணர்ந்தார். அவரோட டைரியில எல்லார் அப்பாயின்மெண்ட்டுக்கும் நேரம் இருந்துச்சு. ஆனா விவேக்குக்குன்னு ஒரு நிமிஷம் கூட இல்ல. இங்க தான் நாம ஒரு அதிர்ச்சியான உண்மையை புரிஞ்சுக்கணும். மத்தவங்கள காப்பாத்துறேன்னு சொல்லி உங்களையே நீங்க தொலைச்சுக்கிட்டா அதுக்கு பேரு சேவை இல்ல, அதுக்கு பேரு தன்னை மறத்தல். பாக்குறதுக்கு இது ஒரு பெரிய தியாகம் மாதிரியே தெரியலாம். ஆனா உண்மையில இதை நமக்கு நாமே செஞ்சுக்கிற ஒரு துரோகம். விவேக் இந்த வலையில தான் சிக்கியிருந்தார். இந்த ஓமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு விளக்குல எண்ணெய் இல்லாம இருந்தா அதனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? அது உலகத்துக்கு வெளிச்சம் கொடுக்காது. ஆனா அதை ஏத்த முயற்சி பண்றவங்களோட நேரத்தையும் நம்பிக்கையும் வீணடிக்குது இல்லையா? அது மாதிரிதான் நம்ம கிட்டேயே ஆற்றல் இல்லாம மத்தவங்களுக்கு உதவ நினைக்கிறது நம்மள நாமளே ஏமாத்திக்கிற வேலை.
நம்ம பெரும்பாலும் நம்மளோட பேங்க் பேலன்ஸை தான் பெரிய சொத்துன்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? நம்மளோட உண்மையான மிகப்பெரிய சொத்து நம்மளோட மன ஆற்றல் தான். அந்த எனர்ஜி மட்டும் காலியாயிடுச்சுன்னா அப்புறம் கோடிக்கணக்கில் பணம் இருந்தும் எந்த பிரயோஜனமும் இல்ல.
சரி, இந்த பிரச்சனையோட ஆணி வேற புரிஞ்சுக்க உலர்ந்த தீபம்ங்கிற ஒரு கொள்கையை பத்தி பாப்போம். இதுதான் விவேக்கோட வாழ்க்கையே புரட்டி போட்ட ஒரு பாடம். விவேக் ஒரு ஞானிய போய் பார்க்கறார். அந்த ஞானி எண்ணெய் இல்லாத காஞ்சி போன ஒரு விளக்கு காட்டி ரொம்ப எளிமையா ஒரு கேள்வி கேட்டார். விவேக், இந்த விளக்கை ஏத்த முடியுமா? பதில் ரொம்ப சிம்பிள் இல்லையா? ஆனா அந்த எளிமையான கேள்விக்குள்ளதான் விவேக்குக்கான மிகப்பெரிய பாடம் ஒளிஞ்சிருந்தது.
அந்த சின்ன கேள்வி விவேக்க ஒரு ஆழமான தத்துவத்துக்கு கூட்டிட்டு போச்சு. பண்டிட் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியா சொல்ற மாதிரி சுய உருவாக்கம் தான் உலக உருவாக்கத்தோட அடித்தளம். அதாவது முதல்ல நம்மள நாம உருவாக்கிக்கணும், அதுக்கப்புறம் தான் உலகத்தை உருவாக்க முடியும். ரொம்ப சிம்பிள்.
இத இப்படி நினைச்சுக்கோங்க. உலகத்தையே மாத்தணும்னு ஒரு பெரிய கட்டடம் கட்ட ஆசைப்படுறீங்க. அந்த கட்டடத்தோட முதல் செங்கல் எது தெரியுமா? அது உங்க சுய உருவாக்கம் தான். அஸ்திவாரமே இல்லாம எப்படிங்க கட்டடம் நிக்கும்? நிக்காது.
நாம சேவைன்ற வார்த்தையோட அர்த்தத்தையே தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம். சேவைனா நம்மள நாமளே அழிச்சுக்கிறது இல்ல, அது ஒரு தானம். நம்ம கிட்ட இருக்கிற புதையல்ல இருந்து ஒரு பகுதியை மத்தவங்களுக்கு கொடுக்கறது. முதல்ல நம்ம கிட்ட புதையல் இருக்கணும் இல்லையா? காலியான பெட்டகத்துல இருந்து என்னத்தங்க தானம் பண்ண முடியும்?
உள்ளுக்குள்ளேயே நாம வறுமையா இருந்தா என்ன ஆகும்? ஒருத்தர் ஆன்மீக ரீதியா ஏழையா இருந்தா அவரால இந்த சமூகத்துக்கு பணம், பொருள் மாதிரி விஷயங்களை தான் கொடுக்க முடியும். அன்பு, அமைதி, ஞானம் மாதிரியான விஷயங்களை கொடுக்கணும்னா அது முதல்ல நம்மகிட்ட ததும்பி வழியணும்.
ஓகே, இப்போ கொள்கை என்னன்னு நல்லா புரிஞ்சிடுச்சு. ஆனா இத வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? அதுக்கு தான் தீர்வு இருக்கு. அது என்னன்னா எல்லைகளும் தினசரி பயிற்சியும். விவேக் ரொம்ப சிம்பிளான ஆனா சக்தி வாய்ந்த ரெண்டு விஷயங்களை செஞ்சார். முதல்ல தேவையில்லாத கோரிக்கைகளுக்கு இல்லைன்னு சொல்ல கத்துக்கிட்டார். தன் ஆற்றலுக்கு முன்னுரிமை கொடுத்தார். ரெண்டாவதா தினமும் தனக்காக வெறும் 30 நிமிஷம் ஒதுக்கினார். இத சாதனான்னு சொல்லலாம். அது ஒரு புத்தகம் படிக்கிறதா இருக்கலாம், தியானம் பண்றதா இருக்கலாம், இல்ல மனசுக்கு அமைதி தர காயத்ரி மந்திரத்தை சொல்றதா கூட இருக்கலாம். பாருங்க, இல்லைன்னு சொல்றது பலருக்கும் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனா எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டினா நம்ம ஆம்ன்ற வார்த்தைக்கே மரியாதை இல்லாம போயிடும். முதல்ல நமக்கு நாம ஆம் சொல்ல கத்துக்கணும். அப்பதான் மத்தவங்களுக்கு சொல்ற ஆம் உண்மையிலேயே மதிப்பு வாய்ந்ததா இருக்கும். இது சுயநலம் இல்ல, சுயமரியாதை.
உங்க மனச ஒரு வாளி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் மத்தவங்களுக்கு நீங்க கொடுக்கும்போது அந்த வாளியிலிருந்து தண்ணி குறைஞ்சுக்கிட்டே போகும். அந்த வாளியை திரும்ப நிரப்ப வேண்டாமா? அந்த தண்ணி தான் உங்க தினசரி பயிற்சியும் படிப்பும். அதுதான் உங்க கண்ணுக்கு தெரியாத ஆற்றலோட உண்மையான மூலம்.
கடைசியா உங்களுக்கான எல்லைகளை நீங்க தான் வரையறக்கணும். ஒரு நதிக்கு கரை இல்லைன்னா என்ன ஆகும்? அது வெள்ளமா மாறி அழிவை தான் ஏற்படுத்தும். அதே மாதிரி தனக்கான எல்லையை தெரிஞ்சுக்காத ஒருத்தரால மத்தவங்களுக்கு நிலையான பயனுள்ள சேவையை ஒருபோதும் கொடுக்கவே முடியாது.
சரி, இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் விவேக்கோட வாழ்க்கையில என்ன பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? வாங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு விவேக் வெறும் ஒரு வெற்றிகரமான மேனேஜர் மட்டும் இல்ல, அவர் ரொம்ப நிறைவான அமைதியான ஒரு மனிதரா இருக்கார். இப்ப அவர் செய்யற சேவைங்கிறது ஒரு கட்டாயத்துக்காக இல்ல, அது உள்ள இருந்து வர்ற ஒரு உண்மையான சந்தோஷமா மாறியிருக்கு.
ஆக விவேக்கோட கதையிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான பாடம் இதுதான். சேவையோட முதல் விதி, முதல்ல ஒன்னனியே நிரப்பிக்கோ. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது சுயநலம் கிடையாது, இது உண்மையான சேவை செய்யறதுக்கான அடிப்படை தகுதி.
இதுக்கு மேல தள்ளி போடாதீங்க. நாளைக்கு பாத்துக்கலாம்னு இல்ல, இன்னைக்கே உங்களுக்காக ஒரு சுய பயிற்சியை தேர்ந்தெடுங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில நீங்க செய்ய போற மிகப்பெரிய முதலீடு.
கடைசியா ஒன்னே ஒண்ணுதான், ஒரு நிரம்பிய விளக்கு மட்டும்தான் இந்த உலகத்துல பல அணையாத சுடர்களை ஏற்றி வைக்க முடியும். முதல்ல உங்களை நீங்க யாருன்னு உணர்ந்து உங்களை நிரப்புங்க. அப்புறம் பாருங்க, உலகம் தானா பிரகாசிக்கும்.
உங்க விளக்க நிரப்பி உங்களுக்கான அந்த அணையாத சுடரை ஏத்துறதுக்கான சரியான நேரம் அது இப்போதான். நாம பார்த்த விஷயங்களை வேகமா ஒரு தடவை திரும்பி பார்க்கலாம். பிரச்சனை, நாம நம்மளையே மறந்துடுறது. கொள்கை, காலி விளக்கு எரியாது. தீர்வு, நமக்கான எல்லைய வகுத்து நமக்காக நேரம் ஒதுக்குறது. இதனால கிடைக்கிற மாற்றம், சேவை ஒரு சந்தோஷமான அனுபவமா மாறும். இப்போ நீங்க சொல்லுங்க, உங்க விளக்குல எண்ணெய் ஊத்துறதுக்கு இன்னைக்கு நீங்க எடுக்க போற முதல் படி என்ன? யோசிச்சு பாருங்க.